அழகழகா அவதறிவா உயிருரிவா மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா
ஓ அண்ணி,
ம்,
கொஞ்சம் தயவு செஞ்சு சவுண்டை கம்மி பண்ணுங்க.
நான் டிவி பாக்குறது உனக்கு பொறுக்காதே. நீ வேணும்னா ரூம்குள்ள உட்காந்து படி.
சரிங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
உடனே என்ன உதறி போனா சரியா, இனிமே நானும் உயிரும் அடதனியா.
அண்ணி, தலை ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு தரீங்களா?
ம், உன்னோட பெரிய தலைவலியா போச்சு. ஏன் உனக்கு ஆண்டவன் கை கால் கொடுக்கல? உனக்கு வேணும்னா நீ போட்டு குடிச்சுக்கோ. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஆகாஷ் வரட்டும். அவன் வந்த உடனே மொத்தமா கிச்சனுக்கு போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். நீ நினைச்ச நேரத்துக்குலாம் என்னால போட்டு எடுத்துட்டு வர முடியாது.
ஆகாஷ் வர டூ ஹவர்ஸ் ஆகுமே அண்ணி.
ஆகட்டும், அப்படி ரொம்ப அவசியம்னா நீயே போட்டுக்கோ.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
விட்டா நைஸா என்னை இந்த வீட்டு வேலைக்காரி ஆக்கிருவ போல இருக்கு.
இல்ல அண்ணி, எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ்ன்னு தொல்லை பண்ணிக்கிட்டேன். ஏன் கிளாஸுக்கு தான் போய் தொலைய வேண்டியது தானே? ஏன் உயிரை வாங்கிக்கிட்ட? என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? தலைவலிக்குதா? நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா? வைஷு, உனக்கும் காஃபி சேர்த்து எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்,
வைஷு, ஏன் தலையில துண்டு கட்டியிருக்க?
அது கொஞ்சம் தலைவலிண்ணே.
ஏமா தலைவலிக்குதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? உடனே போய் காஃபி போட்டு கொடுத்துருப்பேன்ல. என்னம்மா நீ?
எனக்காக யாரும் கஷ்டப்பட தேவையில்ல.